வணக்கம். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு மீண்டும் பிணை வழங்கப்படாது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதை கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு திணைக்களம் மீண்டும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கொழும்பு கம்பகா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதன் முன்னிலைப்படுத்தி மீண்டும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு அவர்கள் கேட்ட கோரிக்கைக்கமைய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீண்டும் எதிர்வருகின்ற ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமான பல்வேறு அதிர்ச்சியூட்டுகின்ற சம்பவங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மற்றும் மருந்து பொருள் மாஃபியாக்கள் இந்த அரசியலிலும் தொடர்கின்றது. அதாவது அனுரா குமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் மாபியாக்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றார்கள் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். பதுளையில் நாற்பத்தி ஆறு தசம் ஆறு லட்சம் ரூபா பெறுமதியான மருந்து பொருட்களை கொள்வனவு செய்த, அதாவது விசேட இயந்திரங்கள், அதாவது சிகிச்சை அளிக்கின்ற விசேட இயந்திரங்கள் மற்றும் மருந்து பொருட்களை வழங்குகின்ற வைபவத்தில் கலந்து கொண்டிருந்த போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். நாற்பத்தி ஆறு தசம் ஆறு லட்சம் ரூபா பெறுமதியான உதவிகளை வழங்கிய போது இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். தற்பொழுதும் இந்த மருந்து பொருட்கள் மாபியாக்கள் இந்த ஆட்சியிலும் தொடர்கின்றது என்று சொல்லி அவர் ஒரு அச்சுறுத்துகின்ற கருத்தை கூறியிருக்கின்றார், ஒரு எச்சரிக்கை கருத்தை கூறியிருக்கின்றார். நாட்டில் சர்வதேச தரத்திற்கமைய சர்வதேச சுகாதாரத்தினுடைய சுகாதார சர்வதேச சுகாதார விதிமுறைகளுக்கமைய அவர்களுடைய விசேட ஆய்வின் பேரில், அதாவது அவர்களினுடைய ஆராய்ச்சியின் பின்னர் தான் வேறு வேறு நாடுகளுக்கு மருந்து பொருட்களை இறக்குமதி செய்கின்றார்கள். ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் அவ்வாறான வசதிகள் இடம்பெறவில்லை என்று சொல்லி அவர் ஒரு அச்சம் தருகின்ற கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். அவசர கால நிலை மேலும் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த டிட்வா புயல் காரணமாக நாட்டில் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த முகாமை அனர்த்தங்கள் காரணமாக நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கும் கருதி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியிருக்கின்றார். இதன் போது எவரையும் தடுத்து வைத்திருக்கின்ற விசாரணைகள் மற்றும் சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகளை செய்வதற்கு அரசாங்கத்திற்கு அதிகாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி எதிர்க்கட்சிகளால் கூறப்பட்டு வருகின்ற நிலையில மீண்டும் இந்த அவசர கால சட்டத்தை நீடித்திருக்கின்றார். இது எல்லை இது இதனுடைய நீடிப்பு எதுவரை என்று சொல்லி குறிப்பிடப்படவில்லை, நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அனுரா குமார திசாநாயக்கா கையொப்பமிட்டு இந்த அவசர கால சட்டத்தை மேலும் நீடித்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் அதாவது சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றதாகவும் கலாச்சாரத்து கலாச்சார சீரழிவுகளில் இடம்பெறுவதாகவும் பொதுமக்களால் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய விசேட போலீசாரால் யாழ்ப்பாணத்தை சுற்றி வளைத்த நிலையில் கச்சேரி மற்றும் ஈச்சமோட்டை ஆகிய இரு பகுதிகளினுடைய இரு வீடுகள் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் ஆறு பெண்கள் மற்றும் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், மின்னொளியால் விமோசனம் அடைந்திருக்கின்றது கல்லுண்டாய் வெளி என்று சொல்லி ஒரு செய்தி யாழ்ப்பாண மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற செய்தி. இது சம்பந்தமாகவும் யாழ் உள்ளரங்க விளையாட்டரங்க நிதி திரும்புகிறது என்று சொல்லி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது கடந்த டிசிசி மாநாட்டின் போது கூறப்பட்டதாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த விளையாட்டரங்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி தற்பொழுது நீதிமன்றத்தில் இந்த உள்ளக விளையாட்டரங்கு சம்பந்தமான வழக்கு இடம்பெறுவதன் காரணமாக யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டு அரங்கினை நிர்மா நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நூற்றி அறுபத்தொன்பது மில்லியன் ரூபாய் அந்த நிதி தற்பொழுது அந்த நிதி செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்திற்கு மாற்றப்பட்டிருக்கின்றது, கட்டடங்கள் திணைக்களங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு அறிவித்தலை தெரிவித்திருக்கின்றார். இதே நேரத்தில் மத்திய கல்லூரிக்கும் அந்த நீச்சல் தடாகம் ஒன்றை அமைப்பதற்காக வழங்கப்பட்ட நிதி திரும்பிச் செல்கிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குறை குறையை தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மேலும் விசேட தேவையுடைய விசேட தேவையுடைய ரெண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு அவர்களுக்கான அந்த உதவி திட்டங்கள் வழங்குவதற்காக விசேட தேவையுடையவர்களுடைய அந்த செயலகம் தற்பொழுது துரித நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வருகின்ற முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் அனைத்து உதவிகளையும் அனைத்து அந்த சேத விவரங்களுக்கான அந்த உதவி திட்டங்களை உடனடியாக வழங்குமாறு விவசாய அமைச்சினால விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் ஜப்பான் நாட்டில் அடுத்தடுத்து மோதிய அடுத்தடுத்து மோதுண்ட கார்களினால தொடர்ந்தும் அறுபதுக்கும் மேற்பட்ட கார்கள் அடுத்தடுத்து மோதிய அந்த மோதல், அதாவது அந்த விபத்தின் காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட கார்கள் எரிந்து சாம்பலாகி இருக்கின்றன. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், சர்வதேசத்தையே அதிர வைத்த ஈரான் ஈரான் தனியொரு நாடாக நின்று தற்பொழுது உலக அரங்கிலேயே மிகவும் சிறப்பான ஒரு அதிர்ச்சி தருகின்ற செயலை செய்து கொண்டிருக்கின்றது. தனியொருவனாக நின்று தனியொரு நாடாக நின்று ஈரான் செய்து வருகின்ற இந்த சாதனைகள் சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், சோமாலிலாந்து, அதாவது சோமாலியா நாட்டிலிருந்து கடந்த முப்பது வருடங்களாக சண்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நாடாக சோமாலிலாந்து பார்க்கப்படுகின்றது. எனவே சோமாலியாவிலிருந்து பிரிந்து அங்குள்ள போராளிகளால் மேற்கொள்ளப்படுகின்ற அந்த போராட்டம் காரணமாக அந்த பிரிந்த அந்த சோமாலிலாந்து என்ற நாட்டை தற்பொழுது இஸ்ரேல் நாடு அங்கீகரித்திருக்கின்றது. அந்த நாடு இறைமையுள்ள நாடு என்று சொல்லி அந்த நாட்டுக்கான அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது என்று சொல்லியும் அது ஒரு தனிநாடாக பிரிந்து செல்கின்றது நியாயமானது என்று சொல்லியும் இஸ்ரேல் நாடு தற்பொழுது ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கின்றது. எனவே அங்கீகாரத்தை வழங்குகிறவர்கள் யார் என்று நீங்கள் பார்க்கப்பட வேண்டும். தன்னுடைய நாட்டிலேயே வகை தொகையின்றி பல பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் மற்றும் இளைஞர்கள், யுவதிகள் என்பவர்களை யுத்த களத்திலேயே இரத்த வெள்ளமாக்கி கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்பவர் தான் இந்த இன்னொரு நாட்டிற்கு தனிநாடாக பிரிந்து செல்கின்ற அந்த அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார். இது சம்பந்தமாக சோமாலியா மற்றும் உலக நாடுகளுடைய எதிர்ப்பு சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போவீர்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்போது கடந்த டிசிசி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற போது நூறு வீத பிரயோசனமாக இருந்தது என்று சொல்லி கூறியிருக்கின்றார். அது தற்பொழுது அந்த கருத்து தனக்கு ஒரு தனக்கு முரண்பட்ட கருத்தாக இருப்பதாக கூறி ஒரு தன்னுடைய ஒரு விசேட காணொலியில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது நூறு வீதம் இந்த யாழ் மாவட்ட அரசாங்க உத்தியோகத்தர்களால், அரசு அதிகாரிகளால் செயற்பட்டிருக்கிறது. அதாவது வருகின்ற அந்த மத்திய அரசாங்கத்தால் அனுப்பப்படுகின்ற நிதிகள் நூறு வீதம் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு முன்னைய காலங்களில் அந்த வருகின்ற பணத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு எடுப்பார்கள் அல்லது குறிப்பிட்ட அளவு கூட எடுக்காமல் முழுமையாகவே அந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறாமல் திருப்பி அனுப்பப்படுகின்றது. இது அந்த அவர்களுடைய சோம்பேறித்தனம் என்று சொல்லியும் அவர்களுடைய கவனையின காரணமாகவும் இந்த வடமாகாணத்துக்கு அனுப்பப்படுகின்ற நிதிகளில் பெருமளவு நிதி திரும்பிச் சென்று மீண்டும் மத்திய அரசுக்குத்தான் அது வழங்கப்படுகின்றது என்று சொல்லி கூறப்படுகின்றது. இலங்கையினுடைய ஏனைய மாகாணங்களில் மாகாணங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் காணப்படுகிறதில்லை. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மட்டும்தான் இந்த திருப்பி அனுப்புகின்ற அந்த நிதி திருப்பி செல்கின்ற அந்த சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. ஏனைய மாகாணங்களில் அங்குள்ள அங்குள்ள அதிகாரிகள், அங்குள்ள அரசாங்க உத்தியோகத்தர்கள் சரியாக தமது கடமைகளை திறம்பட செய்கின்றார்கள் என்று சொல்லியும் முன்னைய காலங்களில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு கடந்த டிசிசி மாநாட்டில் முற்று முழுதாக நிராகரிக்கப்பட்டு நூறு வீதம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தன்னுடைய அந்த நடவடிக்கையின் காரணமாக செய்கின்றார்கள். இது சம்பந்தமாக பல்வேறு சமூக ஊடகங்களில் கூட கருத்து வெளியிட்டு வருகின்றது. அர்ச்சுனாவால் நிறை டிசிசி அர்ச்சுனாவால் டிசிசி மாநாடுகள் மாற்றம் ஏற்பட்டது என்று சொல்லி கூட பல ஊடகங்களில் செய்தி வெளியிட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது அரசாங்கம் தற்பொழுது அரசாங்கத்தாலே அனுப்பப்பட்ட முப்பது லட்சம் மில்லியன், அதாவது மில்லியன் ரூபாயில் கணிசமான அளவு வேலைகள் இங்கு இடம்பெற்றது, மிகுதி திரும்பிச் செல்கின்றது என்று சொல்லி மத்திய கல்லூரிக்கு அனுப்பப்பட்ட அந்த முப்பது லட்சம் ரூபாய் மில்லியன் ரூபாய் அந்த பணத்தில் குறிப்பிட்ட ஒரு தொகைக்கு வேலை நடைபெற்றதாக மிகுதி பணம் திருப்பி அனுப்பப்படுகிறதாகவும், எனவே இந்த மிகுதி பணம் திருப்பி அனுப்பப்படுவதற்கு காரணம் உரிய அரசாங்க அதிகாரிகள் என்று சொல்லி குற்றத்தை குற்றச்சாட்டை முன்வைக்கு முன்வைத்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இதே வேளையில் மத்திய கல்லூரியினுடைய அதிபருடன் தான் கதைத்த அந்த உரையாடல்கள் த தன்னுடைய அந்த பதிவில் இருக்கின்றது என்று சொல்லியும், எனவே இது சம்பந்தமாக உரிய நேரங்களில் சில விளையாட சில விவரங்களை தன்னால் வெளியிட முடியும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறி குறிப்பிடுகின்றார். எனவே யாழ் மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற அதிகாரிகள் இது சம்பந்தமாக கோட்டை விட்டுவிட்டார்கள் என்று சொல்லி சொல்கின்றார். எனவே யாழ் மாவட்ட அரசாங்க அதி அதிகாரிகள் மத்திய கல்லூரிக்கு வந்த அந்த பணத்தினுடைய ஒரு பகுதியை செலவழித்துவிட்டு ஏனைய பகுதியை திருப்பி அனுப்புகின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றதாக கூறப்படுகின்றது. இதே வேளையில் உள்ள ஆளும் அரசாங்கத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க தரப்பில் உள்ள அதி உயர் அதிகாரிகள் மீது பலத்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். தற்பொழுது அந்த யாழ் மாவட்டத்திற்கு யாழ் மாவட்டத்துக்கான கல்வி கல்விசார் நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் அந்த பெறுமதியான அந்த வேலை திட்டத்தில் இரண்டு கட்டங்களாக அந்த ஆவர்த்தி அந்த வேலை திட்டங்கள் நடைபெற்றதாகவும், ஒரு கட்ட வேலை நடைபெற்று முடிந்ததாகவும், மற்ற கட்ட வேலை தான் அந்த நீச்சல் தடாக, அதாவது மத்திய கல்லூரியில் அமைந்திருக்கின்ற ஒரு நீச்சல் கடா தடாகத்தை புனரமைப்பது. எனவே இந்த விடயத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் பழைய பூங்காவில் கட்டவிருந்த உள்ளக விளையாட்டு அரங்குக்கு வழங்கப்பட்ட நிதி, அதாவது அந்த நிதியில் நூற்றி அறுபத்தொன்பது மில்லியன் ரூபாய்கள் திரும்பிச் செல்கிறதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அவர் அந்த டிசிசி மாநாட்டின் கூட்டத்தின் போது ஒருவருடைய கேள்விக்கு பதிலளித்த போது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் இதற்கு பதிலளித்திருக்கின்றார். எனவே நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் திரும்பிச் செல்கின்றது. இந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாயும் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். தற்பொழுது இந்த உள்ளக விளையாட்டரங்கு சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்ததன் பிரகாரம் தற்பொழுது அந்த நிர்மாண பணிகள் கட்டுமானங்கள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக கூறி, எனவே நீதிமன்றத்தினுடைய வழக்கு நிறைவு பெறுகின்ற சமயத்தில் அது சம்பந்தமாக அந்த கட்டடங்களை அந்த இடத்துல கட்டலாம் என்று சொன்னால் அந்த காசை தாங்கள் திரும்பி அந்த காசை உரிய முறையில் எடுத்து அந்த கட்டடத்தை நிர்மாணிக்கலாம் என்று சொல்லியும், அல்லாது வேறொரு இடத்துல புதிய காணி ஒன்றை வாங்கி அங்கு புதிய உள்ளக விளையாட்டரங்கு ஒன்றை கட்ட முடியுமாக இருந்தால் அவ்வாறு செய்யலாம் என்று சொல்லியும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் கூறியிருக்கின்றார். எனவே எமது தேசத்திற்கு வழங்கப்படுகின்ற நிதிகள் உரிய வகையில் உரிய அதிகாரிகளால் உரிய திட்டமிடல்களூடாக ஊடாக முன்னெடுக்கப்பட்டு அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது அனைத்து தமிழ் மக்கள் சார்பான கருத்தாக இருக்கின்றது.
மின்னொளியால் விமர்சனம் பெற்றது கல்லுண்டாய். கல்லுண்டாய் வழியில் உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக பல்வேறு குற்றச்செயல்கள் நடைபெறுகின்றது. எனவே வழிப்பறிகள் மற்றும் திருட்டுச் சம்பவங்கள் மற்றும் குற்றச் செயல்கள் மற்றும் சமூக சீர்கேடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் இரவு வேளைகளில் அந்த பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லியும் மக்கள் அச்சத்துடன் அந்த வீதியில் செல்வதாக கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் அந்த வீதியில் காணப்படுகின்ற வெளிச்சமின்மை, அதாவது கடுமையான இருட்டை பயன்படுத்தி அந்த அந்த வீதி முழுமையாக இருளில் சூழ்ந்திருப்பதால் இரவில் மின்னொளி என்று சொல்லி கூற கூறுகின்ற அளவுக்கு எந்தவித மின் ஒளி கம்பங்களும் அந்த பகுதியில் இடம்பெறாமை காரணமாக இந்த மோசடி கம் இந்த இந்த குற்றச்செயல்கள் அந்த பகுதியில் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக பல தரப்பினராலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த வீதியில் மின் விளக்குகள் இன்மை காரணமாகத்தான் இந்த குற்றச்செயல்கள் இடம்பெறுகிறது என்று சொல்லி பல தரப்பினரும் அபிப்பிராயம் முன்வைத்த நிலையில மேற்கு பிரதேச சபை எடுத்த சில நன் சில நன்மையான முடிவுகள் காரணமாக தற்பொழுது அந்த கல்லுண்டாய் வழி ஒளிமயமாக காட்சி தருகின்றது. எனவே தற்பொழுது குற்றச்செயல்கள் மற்றும் திருடர்களுக்கான ஒரு ஆப்பு அடிக்கப்பட்ட நிலை தான் காணப்படுகின்றது. இந்த வலிகாமம் மேற்கு சபையின் முயற்சியினால மாகாண அபிவிருத்தி நிதியிலிருந்து ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாய்களும் மற்றும் சபை நிதியிலிருந்து சைபர் தசம் நான்கு ரெண்டு எட்டு மில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டு கல்லுண்டாய் வீதியில் மின்சார சபையினரால் புதிதாக மின்கம்பங்கள் நடப்பட்டு மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டு தற்பொழுது வீதி பகல் போன்று வெளிச்சமாக காணப்படுவதாகவும், எனவே தற்பொழுது குற்றச்செயல்கள் கணிசமான அளவு குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதியிலிருந்து வெளிவருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் டக்ளஸுக்கு மறியல், ஏனைய துப்பாக்கிகள் குறித்தும் விசாரணை. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சம்பந்தமான துப்பாக்கி, அதாவது ஒரு துப்பாக்கி மதுசி என்கின்ற ஒரு குற்ற ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குற்ற கும்பலிடமிருந்து மீட்கப்பட்ட அந்த துப்பாக்கி சம்பந்தமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் விசாரிக்கப்பட்ட விசாரணையில் சரியான விளக்கத்தை அவர் அளிக்கவில்லை என்று சொல்லி அவர் மீது அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டதன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றார். கம்பகா நீதிமன்றத்தில் இவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது இவரிடம் எழுபத்தி ரெண்டு மணி நேர விசாரணைகளை மேற்கொள்வதற்காக கோரிக்கை விடப்பட்டிருந்த போது அதற்கு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த தீர்வை அந்த அவர்களை விசாரணை விசாரணை செய்வதற்கான அந்த விசாரணைக்கு அனுமதி அளித்திருந்தார். இதன் பின்னர் மீண்டும் அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்று மீண்டும் ஒன்பது நாட்கள் விசாரணை மேற்கொள்வதற்கான அனுமதியை கோரியதன் பின்னர் கடந்த எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே இதற்கான அனுமதியை நீதிபதி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஒன்பது நாட்களும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் துருவி துருவி ஆய்வுகளை துருவி துருவி விசாரணைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள். எனவே இவரிடம் கடந்த இராணுவத்தினரால் இவரிடம் கடந்த காலத்தில் இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட பத்தொன்பது துப்பாக்கிகள் சம்பந்தமாகவும் விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஒரு பிஸ்டல் ரக துப்பாக்கி ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதாம் ஆண்டு குற்றவாளியாக காணப்பட்ட மாகந்துர மதுசியிடம் இருந்து மீட்கப்பட்டது. எனவே அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மாகந்துர ம மதுசி இனங்காட்டிய கொழும்பில் உள்ள ஒரு பாலத்துக்கு அருகில ஒரு பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த துப்பாக்கி மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த துப்பாக்கியினுடைய தொடர் எண்ணை விசார ஆய்வு செய்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்று சொல்லி அந்த ஆய்வு முடிவில் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக டக்ளஸ் தேவானந்தாவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது டக்ளஸ் தேவானந்தா சரியான விளக்கத்தை கூறாதன் காரணமாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மாகந்துர மதுசி என்பவர் பிறகு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் போலீசாருடன் நேரடியாக ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே கைது செய்யப்பட்ட அவர் எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவில் விசாரிக்கப்படுகின்ற நிலையில் நேற்று அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கம்பகா நீதிவான் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றார். இதே வேளையில் முன்னர் இராணுவத்தினால் வழங்கப்பட்ட பத்தொன்பது என்றும் சொல்கின்றார்கள், இருபது என்றும் சொல்கின்றார்கள். துப்பாக்கிகள் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்ள மேற்கொள்வதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் பதினைந்து என்று சொல்லியும் பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் ஒன்பது என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக இந்த துப்பாக்கிகள் நீங்கள் தற்பொழுதும் வைத்திருக்கின்றீர்களா, அல்லது இந்த துப்பாக்கிகள் அரசாங்கத்துடன் மீள ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது இது போன்ற குற்ற கும்பல்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதா என்பது சம்பந்தமான விசாரணைகளை தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். அவசரகால சட்டம் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. அவசரகால சட்டம் மேலும் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான க ஒப்புதலை இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதலிட்டு அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த இந்த அவசரகால சட்டம் எதுவரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி எல்லை நிர்ணயம் செய்யப்படவில்லை. எனவே இந்த அவசரகால சட்டம் சம்பந்தமாக பல்வேறு தரப்பினரும் அதிர்ச்சியும் எச்சரிக்கையும் விட்டிருக்கின்றார்கள். எனினும் ஆளும் தரப்பினர் தமது அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த அவசர கால சட்டத்தை மேலும் நீடித்திருக்கின்றார்கள். இதன் போது மக்களுடைய பாதுகாப்பு மற்றும் நாட்டின் பாதுகாப்பை முதன்மைப்படுத்தி இந்த அவசர கால சட்டத்தை நீடிப்பதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருக்கின்றது. ஜனாதிபதியால் இந்த அவசரகால சட்டம் எப்பொழுது கடந்த டிட்வா புயல் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போதும் இந்த இதனை கருத்தில் கொண்டு நாட்டின் மக்களினுடைய பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு அனைத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அவசர கால சட்டம் மேலும் நீடிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
யாழில் சுற்றிவளைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோத விடுதிகள் இரண்டு அதிரடியாக சுற்றிவளைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே கச்சேரி என்கின்ற ஒரு இடத்திலும் இச்சமோட்டை என்கின்ற இடத்திலும் யாழ்ப்பாணத்தில் இரண்டு பிரதேசங்களில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சுற்றிவளைப்பு மேற்கொண்டிருந்த போது ஆறு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இவர்கள் இவர்கள் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் இவர்களை ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட விசேட தேவையுடைய இரண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு உடனடியாக நிவாரணங்களை வழங்குமாறும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமாறும் விசேட தேவையுடைய ஜனாதிபதியினுடைய செயலகம் தற்பொழுது பணிப்புரை விடுத்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட டிட்வா புயல் காரணமாக பேர் அனர்த்தங்களில் சிக்கியுண்டு அந்த அவயங்களை இழந்தவர்கள் மற்றும் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி விசேட தேவையுடைய பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது இவர்கள் சம்பந்தமாக மாவட்ட ரீதியாக தகவல்கள் திரட்டப்படுகின்றது. இவர்கள் சம்பந்தமாக அண்ணளவாக ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அதாவது விசேட தேவையுடைய தேசிய செயலகம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த அனர்த்த நிலைமையினுடைய நிலைமை குறித்து தேவையா தேவையுடையோர் அன்றாடம் பயன்படுத்துகின்ற அத்தியாவசிய பொருட்கள், உபகரணங்கள் மற்றும் உதவி சாதனங்கள் பெருமளவில் சேதமடைந்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்களுடைய இயல்பு வாழ்க்கையை சவாலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட இந்த விசேட தேவையுடையவர்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக அவர்களுக்கான அந்த உபகரணங்களும் மற்றும் ஏனைய உதவிகளையும் வழங்குவதற்காக விசேட தேவையுடையோருக்கான தேசிய செயலகம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகின்றது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் தற்பொழுது அந்தந்த கிராம சேவகர்கள் உத்தியோகத்தினூடாக தங்களுடைய விவரங்களை சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லியும் அவர்களுக்கான நடவடிக்கைகள் வெகு விரைவில் எடுக்கப்படும் என்று சொல்லியும் விசேட தேவையுடைய தேசிய செயலகம் தெரிவித்திருக்கின்றது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் இழப்பீடுகள் வழங்கப்படும் என்று சொல்லி பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் காரணமாக நாட்டினுடைய பல்வேறு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பெருமளவு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு மீண்டும் மீள் செய்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடுகள் உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த விவசாய அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நெடுந்தீவில் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை உடனடியாக விடுவிக்குமாறு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். எனவே இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது நெடுந்தீவில் நெடுந்தீவில் உள்ள மீனவர் நெடுந்தீவில் உள்ள இலங்கை இலங்கை கடற்கரையில் இலங்கைக்கு இலங்கைக்குள் அத்துமீறி வந்த மீனவர்களைத்தான் இலங்கை கடற்படையினர் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் விடயத்தில் ஸ்டாலின் சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். எனவே இவர்கள் உண்மையாக நெடுந்தீவு கடற்பகுதிக்குள் நுழைந்தார்களா? அவ்வாறான அவ்வாறானால் அவர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார். எனவே அவர்கள் செய்தது சரி. அவர்கள் இலங்கை கடற்கரைக்கு இலங்கை கடற்கரையில் சென்று வடமாகாண மீனவர்களுடைய மீன் வளத்தை அனைத்தையும் அழிக்கலாம், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அவர்களை உடனடியாக விட வேண்டும். அவர்களுடைய அனைத்து தளபாடங்களையும் திருப்பி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்தும் இலங்கையினுடைய தமிழ் தமிழ் மக்களினுடைய அந்த மீன் வளங்கள் அழைக்க அழிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்துப்பட அவர் கூறிய கூறியிருப்பது போல தான் தெரிகின்றது. எனவே ஸ்டாலின் அவர்களை அண்மையில் தமிழ் தேசிய மக்கள் சக்தியினர் சென்று கூட இந்த இலங்கையினுடைய அத்துமீறி மீன்பிடிக்கின்ற அந்த தமிழக மீனவர்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக விளங்கி விளங்கி இருக்கிறார்கள். எனவே இதில் சரியான நடவடிக்கைகளைத்தான் தமிழக தலைவர் மேற்கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு உடனடியாக விடச் சொல்லி அவர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவது, இந்த இந்தியா மீனவர்கள் தொடர்ந்தும் இலங்கை இலங்கையினுடைய மீன் வளங்களை அத்துமீறி பிடிப்பதற்கு இவர் ஒரு உதவி உதவியாளாக இருக்கிற மாதிரி தான் தெரிகின்றது. சர்வதேச செய்திகளுடன் இணைந்து கொள்வோம். சோமாலிலாந்தை தனிநாடாக அங்கீகரித்தது இஸ்ரேல். இஸ்ரேல் நாடு சோமாலிலாந்து என்கின்ற சோமாலியாவிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு நாட்டை அங்கீகரித்திருக்கின்றது. கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக அந்த நாட்டில் தனிநாட்டு கோரிக்கைகளை சோமாலியாவில் இருந்து பிரிந்து செல்கின்ற சோமாலிலாந்து என்கின்ற அந்த மக்கள் போராடி கொண்டே இருக்கின்றார்கள் சோமாலியா அரசுக்கு எதிராக. இதே வேளையில் தரைப்படை மற்றும் காவல்துறை மற்றும் சுகாதாரம், மருத்துவம் போன்ற சுகாதாரம், மருத்துவம், போக்குவரத்து மற்றும் அந்த அந்த நாட்டுக்குரிய அனைத்து அதிகார எல்லைகளையும் வகுத்து அந்த சோமாலிலாந்து என்ற ஒரு நாடு ஒரு ஆட்சியை அமைத்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற சோமாலிலாந்து சோமாலியாவுக்கு எதிரான போராட்டத்தை தற்பொழுது இவர்கள் ப நாணய அலகை கூட தமது நாட்டுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த சோமாலிலாந்து என்கின்ற அந்த தன்னாட்டினுடைய கோரிக்கை நியாயமானது என்று சொல்லி அந்த சோமாலிலாந்தை அங்கீகரித்திருக்கின்றது. இந்த அங்கீகாரத்தை வழங்கியவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது இஸ்ரேல் பிரதமர் நெத் நெத்தன்யாகு. எனவே இவர் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரியும். தன்னுடைய நாட்டில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள், இளைஞர்கள் என்பவரை வகை தொகையின்றி நாளாந்தம் கொலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கொலைகார தலைவர் தான் இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமராக உலக நாடுகள் அனைத்தும் கண்டு கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் நாட்டு பிரதமருக்கு பல நாடுகளில் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒருவர் தான் இந்த சோமாலியாவிலிருந்து பிரிந்து செல்கின்ற ஒரு சோமாலிலாந்து என்கின்ற நாட்டுக்கு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான அதிருப்தியை சில நாடுகள் வெளியிட்டிருக்கின்றது. சோமாலியாவும் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஈரான் தற்பொழுது ஒரு தனி நாடாக நின்று கொண்டு சர்வதேச நாடுகளை பகைத்துக் கொண்டிருப்பதாக பல்வேறு அரசியல் வல்லுநர்கள் ஈரானை மெச்சுகின்றார்கள். ஈரான் தனியொரு நாடாக இருந்து உலக நாடுகள் அனைத்தையும், அதாவது சர்வதேச போலீஸ்காரன் என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக தனியொரு நாடாக நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கின்றது. இதேவேளை பன்னிரண்டு நாள் வேலை திட்டத்தின் அடிப்படையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்திய வான் தாக்குதலின் போது ஆயிரத்தி நூறு ஈரானிய அப்பாவி பொதுமக்கள் இறந்திருக்கின்றதாக கூறப்படுகின்றது. எனவே இதற்கு பதிலடியாக ஈரான் மேற்கொண்ட தாக்குதலில் இருபத்தி எட்டு இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தனியொரு நாடாக இருந்து கொண்டு ஈரான் இவ்வாறு மேற்கொள்கின்ற அந்த துணிகரம் சர்வதேச ரீதியில் தற்பொழுது மிக பிரமாதமாக மிகப்பெரிய ஒரு இடம் இடத்தில் ஈரான் வைத்து பாராட்டப்படக்கூடிய நாடாக காணிக்கப்படுகின்றது. ஜப்பானில் கோர விபத்து, இருபதுக்கும் மேற்பட்ட கார்கள் எரிந்து சாம்பலாக இருக்கின்றது. எனவே இந்த இந்த விபத்துக்கு காரணம் அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட்ட மோதலின் காரணமாக அறுபது கார்கள் மோதப்பட்டதாகவும் இருபது இதில் இருபது கார்கள் மிக மோசமாக மோதப்பட்ட நிலையில் எரிந்து சாம்பலானதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஜப்பான் தலைநகரான டோக்கியோவில் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் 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 அமைந்திருக்கின்ற ஜப்பான் தலைநகரமான டோக்கியோவில் இருந்து சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் குன்மா மாகாணத்தில் உள்ள கான் எட்ஸ் என்ற ஒரு நெடுஞ்சாலையில் தான் இந்த விபத்து ஏற்பட்டது என்று சொல்லியும், புத்தாண்டு விடுமுறையை கழிப்பதற்காக பெருமளவு குடும்பம் குடும்பமாக மக்கள் கார்களில் பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இரவு கடுமையான பனிப்பொழிவு காரணமாக சாலைகளில் பனி படர்ந்து காணப்பட்டதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இதனால் மினகாமி நகரில் இரு லொரிகள் மோதி விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து அறுபதுக்கும் மேற்பட்ட கார்கள் மோதுண்டதாகவும், எனவே இதன் போது இருபதுக்கும் மேற்பட்ட கார்கள் கடுமையாக மோதுண்டு தீ பற்றி எரிந்ததாக கூறப்படுகின்றது. எனவே எரிந்து எரிந்து நாசமாகிய இந்த கார்களை ஏழு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீயணைப்பு படையினர் வெற்றிகரமாக இந்த தீயை அணைத்ததாக கூறப்படுகின்றது. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்து காரணமாக கான் எட்ஸ் என்கின்ற ஒரு வீதி தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் கலக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.